உணவு அறிந்தவர்களின் உடலுக்கு வேறு மருந்தே தேவையில்லை என்கின்ற அந்த விளக்க உதவியோடு தமிழ்நாட்டு வழிகாட்டுதல் படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளாண்மை துறையினுடைய சார்பாக சிறுதானிய சிறப்பு திருவிழா ஒரு கருத்தரங்கமாகவும் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கிறவர்களுக்கு முதலினுடைய வணக்கங்கள் வரவேற்பு நல இருக்கின்ற இணை இயக்குனர் திருமதி வசந்தா மேடம் அவர்களுக்கும் தலைமை உரையாற்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் வே சரவணன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மற்றும் மேடை இருக்கின்ற சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரியான இருக்கின்ற விவசாய பெண்மக்களுக்கும் நிறைவாக நண்பராக இருக்கின்ற துணை இயக்குனர் திருமதி சாந்தி மேடம் உள்ளிட்ட வருகை பெற்றிருக்கின்ற கூட துறை ஊடகத்துறை

மன்னே நமக்கு வழங்கப்படும் நமக்கு நல்லது எது என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு திருவிழாவாக ஒரு கருத்தரங்கமாக இருந்தது அமைந்திருக்கிறது ஒட்டுமொத்தமாக உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்த சிறுதானியம் வரும்பொழுது அதை உற்பத்தி செய்கின்ற நாடுகள் ஐந்தாவது இடத்துல இந்தியா இருக்கின்றது இந்தியாவில் முதல் இடத்துல நம்முடைய தமிழ்நாடு இருக்கிறது என்கின்ற பெயரை நாட்டுக்கு அதுதான் மறுபடியும் நம்முடைய அதிகாரிகள் மக்கள் சொன்னபோது ஏன்னா நம்ம திருச்சி மாவட்டத்தில் மட்டும் இருபத்தாறாயிரம் ஹெக்டேருக்கு மேலே நம்ம சிறுதானியை நாம் பயிரிட்டு அதுதான் மாவட்ட ஆட்சியர்கள் சொன்னும் போது அடுத்ததாக சிறுதானியத்துக்கு நாம் எந்த அளவுக்கு நான் முக்கியத்துவம் தருகிறோம் என்று சிறுதானியத்தை சார்ந்து அதுதான் உன்னுடைய காப்பீடு என்று வேண்டும் முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் அதற்கான ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டு சிறுதானி இயக்கம் எல்லாம் கொண்டு வரும் சரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகமா அல்லது முக்கியமான அரசாங்கத்துடைய அலுவலகமா இவர் அங்கே ஒரு உணவு கூடம் அந்த உணவு கூடத்தில் சிறுதானியத்தை நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் தொடர்ந்து நீங்கள் நாம் செஞ்சுட்டு இருக்கோம் சிறுதானியத்துடைய அந்த முக்கியமான பயன்கள் என்ன அதெல்லாம் அந்த விழிப்புணர்வை மக்களிடம் ஏன்னா சொன்ன மாதிரி இந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அப்படிங்கிறது ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது இன்டகிரேட்டட்

வறுசுறை வருகின்ற தண்ணியை எப்படி நாம் பயன்படுத்த வேண்டும் ஒரு குட்டையில மீன் வளர்க்கணும் அந்த குட்டை தண்ணியை விவசாயத்தை எப்படி பயன்படுத்தலாம் சோழா என்றால் என்ன இப்படி எல்லாத்தையும் கொஞ்ச விதமாக சொல்லி தரும் பொழுது சிறுதானிகளை பற்றின்றி நான் சொல்லி தருகின்ற அந்த வேலையை பொழுது நாம் ஆரம்பித்திருக்கின்றோம் ஆகவே சிறுதாணி விவசாயிகளாக நாங்கள் பார்க்கும் பொழுது இது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான அந்த பணி என்பது என்ன

அப்படி இன்னும் பொழுது இங்கே இருக்கின்ற நம்முடைய விவசாயத்திற்கு மக்களுக்கு அது பயனுள்ளதாக இருந்த இரண்டு பக்கத்தையும் பார்க்கக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒவ்வொன்றையும் செய்து கொண்டிருக்கின்றார் அந்த விதத்தில் நம்முடைய திருச்சி மாவட்டத்தில் நடைபெறுகின்றது கூட என்பது இது அடிப்படை நடக்கும் இது அடிப்படை நடந்தாலும் இந்த விழிப்புணர்வு மக்களுடன் கொண்டு சேர்க்க முடியும் மக்களுடன் கொண்டு சேர்க்க முடியும் அதோட பயன்பாடு அதிகப்படுத்தப்படும் போது இங்கே இருக்கின்ற விவசாயத்தின் மக்களுக்கும் அது பயனுள்ளதாக அமைந்திட வேண்டும் என்பதை இன்றைக்கு நாங்கள் இது போன்ற கருத்தரங்களை கலந்து கொண்ட வாய்ப்பை நாங்கள் பெற்றிருக்கின்றோம் அந்த பல பகுதிகளுக்கு வருகை தந்திருக்கின்ற விவசாய மக்கள் தொடர்ந்து இந்த நல்ல பணியை செய்யுங்கள் உங்களுக்கு மட்டுமல்ல இந்த சமுதாயத்தையும் சத்தான சமுதாயமாக மிக ஏதுவாக அமையும் என்று சொல்லி துறையை சார்ந்த அதிகாரத்தினுடைய பாராட்டுகள் வருகை தந்திருக்கின்ற விவசாய மக்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த அளவு முறையை நிறைவு செய்கிறேன் நன்றி